ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சம்மருக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு சம்மர் ஹீட்டை குறைக்கிறதுக்கான டிஷ் தான் செய்ய போகிறோம். என்னென்னா வாட்டர்மெலன் வச்சு ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். வெறும் ஈஸியான வந்து வீட்டில் இருக்க மூணே மூணு பொருளை தான் செய்ய போகிறோம். அது என்னது அப்படின்னா, இந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அப்புறமா இந்த கண்டென்ஸ் மில்க்கு, அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற சுகர், இதை வச்சு மட்டும்தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வாட்டர்மெலன் வந்து கட் பண்ணிக்கலாம். பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக எடுத்து அரைக்க போகிறோம். கட் பண்ணி எடுக்கிறத விட இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பண்ணோம்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நம்ம வந்து ஃபில்ட்ரு தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் சீடோடையே போட்டுக்கலாம்.
மில்க் தேவையில்லையா?
மில்க்கு தேவையில்லை. ஏந்தா உனக்கு நல்லா தானே அரைக்கும். சரி, இதை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து அரைச்சிட்டு வரேன். பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒன்று ரெண்டு வந்து சரியாக அரைக்காமல் இருக்குது. இன்னொருக்கா அரைக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஓரளவுக்கு அரைஞ்சிருச்சு. இன்னொருக்கு அரைச்சா தெரிச்சிரும் போல். நம்ம ஃபஸ்ட்டு இதை ஃபில்ட்ரு பண்ண ஓகே, இப்போ இந்த ஸ்ட்ரெயினர் வச்சு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இந்த இதெல்லாம் மிக்ஸ் ஆகாமல் இருக்குது வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு சீட்லாம் வந்து அரைப்பட்டுருச்சு. நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது இந்த சீட்லாம் இருந்துச்சு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ஓகே, இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெயின் ஆகட்டும். நம்ம இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஓகேவா?
ம்.
இப்போ வந்து ஒரு ஆஃப் வாட்டர்மெலன் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து
இரு இரு, ஃபஸ்ட்டு இரு. நான் இல்லை இல்லை, ஒரு ஒரு ஒரு
இப்போ இந்த மெஷர்மெண்ட் தான் நம்ம வந்து ஐஸ் செய்ய போகிறோம். ஸோ இதை வந்து இந்த இதிலே கரெக்டாக அளவு பார்த்துட்டு திரும்ப இதை என்ன செய்யணும் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து ஊற்றணும். ஏன்னா நம்ம வந்து இதில் தான் வந்து ஃப்ரெஷ் மில்க் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு பீட் பண்ணால் தான் நல்லா வந்து பீட் ஆகும். ஸோ அதனால் தப்புமா இப்போ இதில் வந்து இந்த ஃப்ரெஷ் மில்க் வந்து நம்ம வந்து ஊற்ற போகிறோம். ஃப்ரெஷ் மில்க் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றணும்.
இரு வரேன்.
ஒன்று, ரெண்டு, பாருங்கள், இதுவே நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி திக்காக இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து வந்து கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணணும். ஓகே, இப்போ அடுத்து வந்து கண்டென்ஸ் மில்க் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இதை ஊற்றிக்கலாம்.
இரு.
இது வந்து குட்டி ஸ்பூனுன்றனால ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதில் நல்லா ஒரு ஸ்வீட் இருக்கும். ஓகே, போதும். பண்ணிட்டு
அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கு.
அரைக்க தானே போகிறோம். அங்கே இடம் இல்லை, கீழே விழுந்துருவேன். நாங்கள் அரைக்கலாம். இதை வந்து இன்னொரு அரைப்போம். இன்னொருக்கு அரைச்சிக்கலாம். சீனி போட வேணாம், நக்கி பார்ப்போம்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
நல்லா வேலை மாட்டாச்சு.
ம்.
ஓகே, இப்போ ஸ்வீட்டுக்காக வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். அது வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ சீனினாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். டேஸ்ட் இன்னொருக்கு வந்து அரைச்சிடுவோம்.
இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இப்போ கலருக்காக கொஞ்சமாக வந்து ரெட் கலர் கேசரி பவுடர் வந்து ஒரு சின்ன பிஞ்ச் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
No, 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 no.
தொற தொற.
போதுமா?
எடு எடு.
I.
போ.